அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பிரபஞ்சம் குறித்த ஒரு சீரியஸ் காமன் மேனுக்கும் சராசரி சாமானிய மனிதனுக்கும் புரியக்கூடிய ஒரு விளக்கம் இந்த வீடியோவில் நேரடியாக சப்ஜெக்ட். அதுக்கு முன்னாடி ஒரே ரிக்வஸ்ட் என்னென்னா, இருபத்தைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணிக்கு திருக்கோஷ்டியூர் தங்கமான திருப்பணிகளை பொறுத்த வரைக்கும் தங்க ரேகைகள் ஒட்டக்கூடிய பணி ஆரம்பமாக இருக்கின்றது. அதனால் நான் இன்றைக்கி ஷோராங்க போகிறேன். தங்கம் கொடுத்தவங்க வந்து எல்லோருமே வாங்க, உங்கள் கையால் தங்கத்தை விட்டுங்க. அது ஒரு பெரிய கிஃப்ட்டு. மறுபடியும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்காது. ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் கழிச்சு முந்நூறு வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளைகள் பேர பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா ஓட்டினது, எங்கள் கொள்ளு தாத்தா ஓட்டினது, எங்கள் பாட்டி ஓட்டினது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து don't miss out. ஏன்னா இதுக்கப்புறம் மறுபடியும் தங்கமான எப்போ பண்ணுவாங்க? ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு அது நிச்சயமாக இருக்காது. அப்படின்னும்பொழுது இது வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு. மறுபடியும் எப்போ கிடைக்கும் நமக்கு தெரியாது. அதனால் இப்போது அது ஸ்டார்டிங் இருபத்தைந்தாம் தேதி திருக்கோஷ்டியூரில் நம்ம சந்திப்போம் காலை ஒன்பது மணிக்கு. இந்த பிரபஞ்ச குறிப்புகள் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில். இது நேற்று எனக்கு பேசணும்னு ஆசை இருந்தது, பட் லென்த்தியராக அந்த வீடியோ இருந்தாலும் பேச முடியல. ரொம்ப சிம்பிளான விஷயம். இந்த பிரபஞ்சத்திற்கு என்ன மொழி தெரியும்? அதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழியும் தெரியும். இப்போ உலகம்னு நம்ம இங்கே இருக்கோம், இது போல் எத்தனை உலகம் இருக்குன்னு தெரியாது. எல்லா எல்லா மொழியும் அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். நீங்கள் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம் தான் நீங்கள். ரெண்டாவது விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. மூன்றாவது விஷயம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நீ எங் இங்கே என்ன இருக்கோ அதுதான் நம்மளை சுற்றியும் இருக்குது. நீங்கள் அந்த மொழியை வந்து எனக்கு தெரியாது, அந்த மொழி எப்படி எனக்கு பேசணும்னு தெரியாதெல்லாம் கிடையாது. நீங்கள் தமிழ்லேயே பேசலாம். இப்போது இது வந்து நான் நான் பல நூறு முறை இது ஒரு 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 விஷயம் சொல்லியிருக்கேன். ஒரு வானொலி நிலையத்தில் ஒலிபரப்பாகின்றது ஒரு பாடலோ பேச்சோ, அது ஒலி அலைகளாக அங்கிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு அதுக்கப்புறம் மின்காந்த அலையாக அது மாற்றப்பட்டு அப்படியே எல்லா இடத்துக்கும் சுற்றி போகுது சுற்றி போகுது. நம்ம வீட்டில் ஒரு வானொலி பெட்டி இருக்குது. அந்த வானொலி பெட்டியில் வந்து நம்ம டியூன் பண்ணி வச்சுருக்கோம். உடனே அந்த அந்த மின்காந்த அலை மறுபடியும் ஒலி அலையாக மாற்றப்பட்டு நமக்கு வந்து நல்லா அழகாக பாட்டாவோ பேச்சாவோ நமக்கு நம்ம கேட்குறோம்.
நம்ம வந்து பிரபஞ்சம் குறித்த ஆராய்ச்சி வந்து நம்ம வேதாத்திரி மகரிஷி மாதிரி கருப்பொருள், நுண்ணிய நுண்ணிய பொருள் இதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் ஒரு காமன் மேனுக்கு புரிய மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்ம வீட்டில் ஒரு டியூப்லைட் இருக்குது. டியூப்லைட் கீழேயோ மேலேயோ சைட்லேயோ பல்லி இருக்கும். பல்லிக்கு அது டியூப்லைட்லாம் தெரியாது. வெளிச்சம் எப்போ வரும் வராதுலாம் பல்லிக்கு தெரியாது. பல்லி வந்து அந்த வெளிச்சம் வந்தோன்னா பக்கத்தில் இருக்க பூச்சி போய் பிடிச்சி சாப்பிடும், அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சு போச்சு. பல்லிக்கு எந்த காலகட்டத்துலையுமே அது எப்படி எரியுது, அது பேர் டியூப்லைட்டு, இது மனிதர்கள் வாழ்கிற இடம், இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு நாலேஜ் பல்லிக்கு கிடையாது. நாமளும் அப்படி தான் வந்து இந்த இடத்துல இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஒரு சின்ன அணு. அப்போ நம்ம இந்த பிரபஞ்சம் வந்து என்னென்னலாம் விஷயத்தை உள்ளே வைத்திருக்கு அப்படின்ற ஆராய்ச்சிலாம் வேண்டாம். நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும், அவ்வளோதான். இதுதான் சிங்கிள் லைன் ஆன்சர். அப்போ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன அந்த எக்ஸாம்பிள் தான். எல்லா இடத்துலையும் அலைகள் இருக்கின்றது. அது மின்காந்த அலைகள், ஒளி அலை, மின்காந்த அலையாக, மின்காந்த அலை மறுபடியும் ஒளி அலையாக நம்ம நம்ம வீட்டுக்கு வருதுன்னா ரிசீவ் பண்ணக்கூடிய மனநிலையில் நாம் இருக்கணுன்றதான் அதோட விஷயம். It means என்னென்னா, அந்த அலைகள் வந்து ஏன் நம்ம வீட்டில் வந்து இப்போ என்னை தாலாட்ட வருவாளான்னு ஒரு பாட்டு நம்ம ரேடியோவில் டியூன் பண்ணி கேட்குறோம். ஆனால் பக்கத்து வீட்டில் அது கேட்காது, நம்ம வீட்டில் மட்டும் தான் கேட்கணும். ஏன்னா நம்ம டியூன் பண்ணியிருக்கோம். அது போல் நம்மளை நம்ம டியூன் பண்ணணும். டியூன் பண்ணால் நாம் வந்து எதிர்பார்க்குற விஷயங்களை இந்த பிரபஞ்சம் வாரி கொடுக்கும், நோ டைமில் கொடுக்கும். நம்புங்க. இதுக்கு வந்து நிறைய கதைகள் உண்டு, நிறைய விஷயங்கள் உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் இதை எப்படி கேட்பது, அதை எப்படி பெறுவது அப்படின்றதெல்லாம் நிறைய பேசலாம், நிறைய பேசுவோம். ஏன்னா பணமே பாதியில் நிற்குது. அதுக்கு அதோட இந்த விஷயம் வந்து பேசணும்னு ஆசைப்பட்டதுனால இதை நான் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து கேட்காமலே சில விஷயங்கள் நடக்கும். நான் இதை கேட்கவே இல்லை, எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டால், நம்மளோட ஆழ் மனசில், இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த விஷயம் ரெக்கார்ட் ஆகாமல் அது நடக்காது. அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு விஷயத்தை கொண்டு போய் நம்ம வச்சுட்டோன்னா அது பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கும். பிரபஞ்சத்துக்கு தெரிந்த மொழி நான் பல முறை சொல்லியிருக்கேன், நன்றி என்கின்ற ஒரு உணர்வுல தான் அந்த பிரபஞ்சம் இயங்குகின்றது. வேற நீங்கள் கோவப்படலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், என்ன தப்பு வேணால் பண்ணலாம், என்ன ஒரு கெட்ட குணம் வேணால் இருக்கலாம். ஆனால் அது வந்து நன்றின்னு அப்படின்னு வந்துட்டாலே அதில் எல்லா விஷயங்களும் வந்துடும். பங்க்சுவாலிட்டிலேருந்து எல்லா நான் சொல்லக்கூடிய பத்து விஷயங்களும் வந்துடும். பொறாமை கொல்லக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது. புலால் உண்றவங்களுக்கும் நடக்கலாம், ஆனால் புலால் உண்ணாமல் இருந்தால் இன்னும் சிறப்பு, இன்னும் குயிக்காக நடக்கும், இன்னும் பெட்டராக நடக்கும். அப்படின்னும்போது நன்றிக்குள்ளே தான் அந்த மொத்த உலகமே நடக்கும். அப்போ நம்ம ஒரு விஷயம் கேட்கணுன்னா நம்மளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நாம் நன்றியோடு இருக்கணும். நம்ம நன்றி மறத்தல் தவறு. நமக்கு வந்து ஏற்றி விட்டு ஏணியை எட்டி உதைக்கிற விஷயம் பண்ணக்கூடாது. பிரத்தியாட்டை வந்து நாம் ஏதோ ஒரு விஷயம் அவங்கள கொடுக்கணும், ஏமாத்துறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நன்றி மறத்தலோட ஒரு வினை தான். அது ஒரு ஒன் ஆஃப் the action தான். அப்போ நீங்கள் வந்து நன்றி மறந்தவனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விதி வேலை பார்க்காது. நீங்கள் முழுக்க முழுக்க நன்றிக்கு சொந்தக்காரன், நீங்கள் யாரையும் ஏமாத்தலை, ரொம்ப நன்றியுடையவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, நான் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கணும். நான் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி விஷுவலைசேஷன்லாம் பேசினேன். எய்ம், பிலீஃப், ட்ரீம், விஷுவலைசேஷன், குறிக்கோள், அதை அடைய நம்பிக்கை, கனவு காணணும், காட்சிப்படுத்தணும், இதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிரும். அதை வச்சுட்டு இது இன்னொரு கான்செப்ட். இது வந்து நமக்கு குழந்தை கிடைக்கணும். ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஒரு குறை இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அவநம்பிக்கை ரெண்டு பேர்ல யாருக்குமே இருக்கக்கூடாது, ரெண்டு பேர்ட்டுமே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு இன்ச்சு இருந்தால் கூட அந்த குழந்தை கிடைக்காது. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு இல்லீகலாக ஒரு ஸ்கூல் பையனோ ஸ்கூல் பொண்ணோ காலேஜ் பையனோ காலேஜ் பொண்ணோ செக்ஸுன்ற ஒரு விஷயத்துக்காக ஒன்று கூடுறாங்க. நோட்டு நோ டைமில் நாலு நட்சத்திரம் பார்க்கல, சாந்தி முகூர்த்தம்லாம் பார்க்கல, எந்த ஐயரும் எந்த தேதியும் குறித்து கொடுக்கல. ஆனால் அந்த பொண்ணு கன்சீவ் ஆகிடுறான், க கர்ப்பம் அடைகின்றான். அப்போ அந்த இடத்துல ப்ளஷர் அப்படி இருந்ததுனால அந்த ப்ளஷர் வந்து அவங்களுக்கு அந்த குழந்தை பேர் அந்த அந்த பெண்ணுக்கு கொடுக்குது. இந்த கணவன் மனைவியாக இருந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். அங்கே ப்ரெஷர் இருப்பதுனால அவங்க கூடக்கூடிய விஷயம் வந்து வித் ப்ரெஷராக இருப்பதுனால அது நடக்கிறதில்ல. அப்போது உங்களுக்கு குழந்தை வேணும்னா நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கணும். பயங்கர மகிழ்ச்சியான மனநிலையில் இருங்க. Number one. Number two, குழந்தை நான் முதல்ல சொல்லிட்டேன், ரெண்டு பேருக்கும் வந்து துளி கூட டவுட் இருக்கக்கூடாது. அது பேஸ். அது பாயிண்ட் நம்பர் ஒன்று, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாயிண்ட் நம்பர் ரெண்டு, நீங்கள் நன்றியோடு இருக்க வேண்டும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, குழந்தை என்ன குழந்தை என்பதில் ரெண்டு பேரும் யூனிஃபைடாக இருக்கணும், ஒரே கருத்தோடு இருக்கணும். கணவர் எனக்கு ஆணுன்னு வர, ஒய்ஃப் எனக்கு பெண்ணுன்னு வா, எனக்கு ரெட்டை குழந்தைன்னு வா, எனக்கு மூணு குழந்தைன்னு வா, இதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் ஒரே வா ஒரே மாதிரி பேசணும். எந்த சூழ்நிலை சூழ்நிலையிலும் ரெண்டு பேரும் விரக்தியாக பேசக்கூடாது. எனக்கு எங்கெங்க கிடைக்க போகுது, எனக்கு வாய்ப்பே இல்லைங்க, கணவரும் இதே வார்த்தை, மனைவி இதே வார்த்தை, என்ன யார் பண்ண பாவமோ எனக்கு குழந்தை தள்ளி போயிட்டே போகுது, இப்படிலாம் பேசக்கூடாது. இந்த விரக்தியான விஷயங்கள் உங்களுக்கு குழந்தை பேரை கொடுக்காது. அதே போல் பயப்படக்கூடாது. குழந்தை ஹேண்டிகேப்டாக பிறந்துருமோ, ஆட்டிசத்தோட பிறந்துருமோ, குழந்தை குறமாசத்தை பிறந்துருமோ, ஏதோ ஒரு உடல் குறையோட பிறந்துருமோ, அதே போல் நம்மளால் குழந்தைய வளர்க்க முடியுமா, நம்ம உடல் தாங்குமா, யூட்ரஸ் வீக்காக இருக்குது, இது போல் விஷயத்துக்கெலாம் வந்து நீங்கள் பயப்படக்கூடாது. நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்புங்க.
இதுக்கு அடுத்ததாக இந்த குழந்தை வேணும்னு சொல்கிறவங்க அந்த குழந்தைக்கான பேரை தீர்மானிச்சிருங்க. உதாரணத்துக்கு பெண் குழந்தை ஸ்வேதான்னு வச்சுங்க, ஆண் குழந்தைன்னா ஸ்ரீராம்னு வச்சுங்க, இல்லை ஸ்ரீனிவாசன் வச்சுங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். பெண் குழந்தை ஸ்ரீநிதின்னு வச்சுங்க. இப்போ ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச பேர் வச்சுட்டு இந்த குழந்தை நமக்கு கிடைச்சிட்டதாக நீங்கள் வந்து கிடைச்சிட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த மனநிலையில் தான் நீங்கள் இருக்கணும். கணவன் மனைவி இருவருமே நிச்சயமாக எனக்கு கிடைக்க போகின்றது, நான் கிடைச்சிட்டா நான் இங்கெல்லாம் வருவேன், இந்த கோயிலில் வந்து இந்த வேண்டுதல் இருக்குது, இந்த கோயிலில் இந்த வேண்டுதல் இருக்குது, இந்த அன்னதானம் வந்து நான் கொடுக்குறேன்னு வேண்டியிருக்கேன், இந்த ஒரு பத்து பேருக்கு உதவி பண்ணுறேன்னு வேண்டியிருக்கேன், இது போல் விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இது போல் ஒரு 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 க கருத்தாக்கத்தை உருவாக்க வேண்டும் உங்களுக்குள்ள ரெண்டு பேருமே. மூணாவது இதில் வந்து இதோட உபரியான விஷயம் என்னென்னா, எந்த சூழ்நிலையுமே பிறர் பரிகாசிக்கிற மாதிரி நம்மளை வந்து நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. பிறர் நம்மளை கிண்டல் பண்ணலாம், நக்கல் பண்ணலாம், உடனே நம்ம வந்து சோம்பி போய் உடம்பு கூனி குறுகி உட்காரலாம் அர்த்தமே கிடையாது. நம்ம கதை நம்ம பார்த்துக்கலாம். அவன் நம்ம நமக்கு மார்க் போடுறதுக்கு அவன் தகுதி கிடையாது, அவனுக்குமே தகுதி கிடையாது. இதற்கு அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு இது வந்து கடவுள் நம்பிக்கை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு ப்ரேயராக நினச்சிங்க. நீங்கள் நீங்களும் அன்பு மனைவியும் உட்காந்து, கணவனும் மனைவியும் உட்காடுறீங்க, கண்ணை மூடிக்குங்க. நம்மளுடைய கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், நடுவில் தாமரைப்பூ வச்சுக்கலாம், தாமரைப்பூ இல்லாமலும் இருக்கட்டும். முதல்ல தா தாமரைப்பூ வச்சுங்க, அடுத்தது தாமரைப்பூ இல்லாமல் அந்த தாமரைப்பூவை தொட்டு நமக்கு இது மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்போ நம்ம நாளைக்கு கன்சீவ் ஆகிடுவோம், அடுத்து ஒரு ஐம்பது நாளில் தெரிஞ்சிடும், அப்புறம் தோராயமாக ஏ ஏதோ ஃபெப்ரவரியோ ஏப்ரல்லையோ பிள்ளை பிறக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த புண்ணியாஜனம்லாம் முடிஞ்சு குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு, அந்த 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 குழந்தை பிறந்து, ரெட்டை குழந்தை பிறந்து இல்லை ஒத்த குழந்தை பிறந்து அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் அந்த தாயார் எப்படி டயர்டாக, ஆனால் ஒரு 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 பாட்டிக்கான ஒரு ஒரு பாட்டி எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்களோ அந்த ஒரு மைண்ட் செட்டோட தான் இருப்பாங்க அந்த பிள்ளையை பெற்ற பெண்கள். அது போல் ஒரு மனநிலையை நீங்கள் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும், பயங்கர மகிழ்ச்சி இருக்கும். அட் the same time கொஞ்சம் டயர்ட்னஸும் இருக்கும். வெளியில் காட்டி கொடு காட்டிக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி உங்கள்கிட்ட புதஞ்சு புதஞ்சிருக்கும். அதை நீங்கள் வந்து அந்த மனநிலையை நீங்கள் கொண்டு வந்துட்டு உங்கள் கணவரும் கொண்டு வந்துட்டு அந்த தாமரைக்கிட்ட கையை வச்சு அந்த தாமரைக்கிட்ட நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. தாமரைன்றது ஒரு பூ, அது நீங்கள் என்ன பூனா வச்சுக்கலாம். தாமரை is the best, செம்பருத்தியாக கூட இருக்கலாம்.
மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்து நடந்துகிட்ருக்கப்போ இதுக்கு காரணமான உனக்கு நன்றி பிரபஞ்சமே. I am so grateful to you, so thankful to you. நான் தெரிந்தோ தெரியாமலையோ யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா, யாராவது ஏமாற்றிருந்தா மன்னித்துக்கொள். நான் இனிமேல் யாருக்கும் எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்க மாட்டேன். நான் இனிமேல் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நான் பண்ண இந்த தவறுக்கு மானசீகமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு மனசுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேருமே ப்ரே பண்ணி ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் டைம் செட் பண்ணீங்க. நன்றி நன்றி ரொம்ப, அதாவது கண்ணீர் மல்க, கண்ணிலேருந்து க கசிந்தூரிங்கன்னு சொல்லுவாங்களா, கண்ணீர் வரணும். அதை மாதிரி ஒரு மனநிலை நீங்கள் வந்து அந்த தாமரைக்கிட்ட சொல்லி, இப்போது நான் அந்த தாமரையை வந்து பிரபஞ்ச பேராற்றலிடம் ஒப்படைக்கின்றேன். மறுபடியும் அந்த தாமரை கீழே எனக்கு பிள்ளையாக வந்து என்னுடன் நூறாண்டு காலம் அது இருக்க வேண்டும், அதற்கு ஆசீர்வதியுங்கள். இது போல் சம்பவம் நடந்ததுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயமும், இது வந்து அட்வான்ஸாக நன்றின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி அந்த தாமரையை மானசீகமாக மேலே அனுப்புகிற மாதிரி. இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக ஒரு தாமரையோ செம்பருத்தி பூவை வச்சு பண்ணுறோன்னா அது நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுத்துடலாம். பெருமாள் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா, இல்லாட்டா உங்கள் பூஜை ரூமில் வச்சிடலாம். நான் இப்போ நான் வந்து நீங்கள் இப்போ ஹிந்துவாக முஸ்லீமாக இருக்கீங்க, கிறிஸ்டினாக இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த தாமரை பூவே இல்லாமல் தாமரை பூ இருக்கிற மாதிரி நினச்சி பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பண்ண பண்ண உங்கள் உடம்புல பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் ரொம்ப சாஃப்டாகிடுவீங்க. வார்த்தைக்கு வார்த்தை சண்டை, அடுத்தவங்களை துன்புறுத்துவது, அடுத்தவங்களை சங்கடம் கொடுத்து கொடுக்குவது, இது போன்ற எந்த விஷயங்களும் உங்களை அண்டாது. இது ரொம்ப சிம்பிளான டெக்னிக். அண்டு இந்த குழந்தை, ஒரு குழந்தைன்றது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அது பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், மன மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஃபேமிலி சேரணுன்ற எது வேணா இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒரே ஆள் தான் இருக்கீங்க, மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா நீங்கள் தனியாக பண்ணலாம். அதை அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் சிறப்பு. இது ஒரு மானசீகமாக ஆத்மார்த்தமாக இது ஒரு ஒரு தவம் மாதிரி நினச்சி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். பிரபஞ்சத்துக்கு ஒரே ஒரு ஃப்ரீக்குவன்சி தான். அதுக்கான அதிர்வலை என்னென்னா அதிர்வு எண். நமக்கு என்ன அதிர்வு வேணும் அதுக்கு ஒரு அதிர்வு எண் இருக்கும். நமக்கு இப்போ சொக்கலிங்கத்துக்கு ஒரு மொபைல் நம்பர் இருக்குன்னு வச்சுங்களேன், அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கு ஒரு மொபைல் நம்பர் உண்டு. இப்போ நான் வந்து என் ஃபோன் எடுத்து ராமசாமிக்கிட்ட பேசணும். என்னெல்லாம் வந்து கண்டிஷன், என்கிட்ட ஃபோன் இருக்கணும், ஃபோனில் சிம் கார்டு இருக்கணும், ஃபோனில் பேச தெரிஞ்சிருக்கணும், ஃபோனில் டயல் பண்ண தெரிஞ்சிருக்கணும் என் சைடில். அப்புறம் டாக் டைம் இருக்கணும், சிக்னல் இருக்கணும், பேட்ரி இருக்கணும், சார்ஜ் இருக்கணும், இது போல் என் நம்பர் ஆஃப் கண்டிஷன். இப்போ நான் பண்ணுறேன், ஆனால் வந்து அங்கே எதுக்கு ராமசாமி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாருன்னா, அவர் ஏதாவது ட டவரே கிடைக்காத ஒரு மலையோட குகைக்குள்ளே உட்காந்துருந்தாருன்னா, அப்போ அவரும் டவர் கிடைக்கிற இடத்துல இருக்கணும், அவருக்கும் சார்ஜ் இருக்கணும், அவருக்கும் பேட்ரி இருக்கணும், அவருக்கும் ஃபோன் இருக்கணும், அவருக்கும் அதில் டாக் டைம் இருக்கணும், அவருக்கும் ஃபோனை ஹேண்டில் பண்ண தெரியணும். ஃபோன் வரும், ஆனால் ஃபோனை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா what is the purpose? அப்போது நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்குது. இப்போ நான் வந்து பிரபஞ்சத்துக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் பிரபஞ்சத்தோட நம்பர் என்ன? அப்போது நீங்கள் உங்கள் மெசேஜும் பிரபஞ்சத்தோட மெசேஜும் சிங்க் ஆகணும், ஒன்று ஆகணும்னா அப்போது ஏதோ ஒரு காமன் ஃபேக்டர் இருக்கும் இல்லையா? அந்த காமன் ஃபேக்டர் தான் நன்றி. நன்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பத்து உதவிகள் ஒருத்தர் பண்ணியிருப்பார், ஒரு கெடுதல் பண்ணியிருப்பார். அந்த கெடுதலை பிடிச்சி ஆடிட்டு இருப்போம். ஆனால் அந்த பத்து உதவிகள் பண்ண அந்த மனிதனை நம்ம அந்த அந்த நன்றிக்குள்ளே கொண்டு வந்துடணும். நீங்கள் இதுக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும். பத்து பேரோ இருபது பேரோ ஒரு ஆள் கூட மிஸ் ஆகக்கூடாது. நமக்கு நமக்கு வந்து அஞ்சு உதவி பண்ணியிருப்பாங்க, ஆனால் பத்து கெடுதல் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அந்த அஞ்சு உதவிக்கு நன்றி சொல்லணும். அந்த அந்த கிரட்ஜ், அந்த வன்மம் இல்லாத ஒரு கூட்டம் நமக்கு கிடையாது, நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கணும். எதிரிகள் துரோகிகள்லாம் இருப்பாங்க, அதில் அதெல்லாம் செகண்டரி. ஆனால் அந்த வன்மம் இல்லாத கூட்டம் இந்த ப்ரேயரில் கிடையாதுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த நன்றின்ற நம்பர் தான் பிரபஞ்சத்தோட நம்பர். அப்போ என்ன ஆகும்னா, உங்களோட மெசேஜ் பிரபஞ்சத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னால் அது ரிசீவ் பண்ணிக்கும், அது படிச்சுக்கும். அப்போ தான் வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கும். நம்ம பங்க்சுவலாக இருக்குமா, நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்றுறோமா, நம்மளுடைய பிஹேவியர் ஸ்டேட்ஸ்லாம் பார்த்து உடனே கொடுக்கணுமா லேட்டாக கொடுக்கணுமான்றதான் பிரபஞ்சம் தீர்மானிக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நம்மளை ஒப்படைத்து நம்ம பண்ணுறோமோ இந்த எக்ஸசைஸை, இதை வந்து அந்த அளவுக்கு குயிக்கராக ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது வந்து இதில் வந்து ஒரு கேள்வி மட்டும் கேட்காதீங்க, எவ்வளோ நாளில் நடக்கும்னு கேட்காதீங்க. அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்காது. எவ்வளோ வாட்டி பண்ணணும்னு கேட்காதீங்க, அப்படி கேட்டிங்கனாலும் உங்களுக்கு நடக்காது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு நினைக்கிறப்ப நீங்கள் பண்ணுங்கள், பெரிய மாற்றத்தை இது கொடுக்கும். இதை நான் பரிபூர்ணமாக சொல்கிறேன். இது ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இது இது ஆக்சுவலாக இது இது சப்ஜெக்டாக நான் பேசணுன்னா ஒரு நாலு வருஷம் பேசலாம், ஒரு ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் பேசலாம். அந்த அளவுக்கு இதில் குட்டி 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 கண்டென்ட் இருக்குது. அந்த வகையில் இந்த பிரபஞ்ச குறிப்புகளை பிரபஞ்சத்திடம் தெரிய தெரியப்படுத்துவதற்கு, குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைப்பதற்கு இந்த பயிற்சி உதவும். இந்த குழந்தைன்ற இடத்துல உங்கள் வேலையோ, உங்களுக்கு பண தேவையோ, மன மகிழ்ச்சியோ, நிம்மதியோ, ஆரோக்கியமான வாழ்க்கையோ எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அதை நீங்கள் போடும்போது அந்த ஆத்மார்த்தமான உணர்வோடு இருக்கணும். இப்போ எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க, இதை சாப்பிட அதை சாப்பிடுன்ட்டு. நான் நானும் வந்து படித்தவன் தானே. அப்போ நான் ஏதோ ஒரு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறேன்ல, இதுக்கான கோர் காசு தெரியாமல் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா அது போல தான் சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான் இருக்கணும். நம்ம வந்து இந்த அட்வைசரி மோடுக்கு போகாமல் நாம் அட்வைஸ் உள்வாங்கிற மோடோடு இருந்துக்கிட்டு நமக்கான குறிப்புகள், இந்த குறிப்புகள் நமக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்றதா என்பதை பரிசோதித்து பார்க்கணும் எண்ணம் இல்லாமல் நிச்சயமாக அதை வந்து நடத்தி காட்டுன்ற ஒரு எண்ணத்துடன் நீங்கள் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.